தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம் சொல்கிறது, தம் தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டான். இதனாலின் செய்தியின் தலைப்பானது நமது வீட்டில் ஒரு தேவதூதன். திருச்சபை விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் ஒவ்வொருடைய வீடும் தேவனுடைய தூதன் வந்து பிரத்யட்சமாய் காட்சி தர வீடாக இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் அநேக அழகு பொருட்கள் இருக்கின்றதோ இல்லையோ, குளிர்சாதன பெட்டி இருக்கின்றதோ இல்லையோ, தொலைக்காட்சி பெட்டி இருக்கின்றதோ இல்லையோ, மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கிறதோ இல்லையோ, ஒரு தூதன், ஒரு தேவ தூதன் வாசம் செய்கிற வீடாக உங்களுடைய வீடும் எனது இல்லமாய் இருக்க வேண்டும். கொர்நேலியு அஞ்ஞான மார்க்கத்தை சேர்ந்தவனாய் இருந்த போதிலும் தேவ பக்தியுடனாய் இருந்தான். அந்த காலம் தேவ பக்தி குறைந்து போயிருந்த காலம். பார்வைக்காக நீண்ட அங்கிகளை தரித்து நீண்ட ஜபங்களை செய்துவிட்டு வழிகளிலே வந்தனங்களை பெற்று பக்திமான்களாக தங்களை காட்டுக்கொண்ட காலம். வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் கொடுத்துவிட்டு அன்பு இல்லாமல், பக்தி இல்லாமல், நீதி இல்லாமல் ஜனங்கள் வாழ்ந்த காலம். இப்படி ஒரு காலத்தில் கொர்நேலியு பக்திமானாக இருந்தான் என்று அப்போஸ்தலர் பத்து ரெண்டிலே கூறுகிறது. நாம் வாழும் காலமும் ஏறக்குறைய கொர்நேலியு வாழ்ந்த காலம் போன்றதே. பவுல் பக்தன் கடைசி காலத்தை குறித்து சொல்லும்போது, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு என்று இரண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில் கொர்நேலியு தேவ பக்திமானாக வாழ்ந்தது போல நாமும் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய பக்தி வார்த்தையில மட்டுமல்லாது முழு மனதோடு தேவனுக்கு கீழ்ப்படுவதில் அது வெளிப்பட வேண்டும். அனனியா என்ற மனிதனை குறித்து தேவ பிரசன்னத்தின்படியே பக்தி உள்ளவன் என்று கூறப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பன்னெண்டிலே தேவ பிரமாணத்திற்கு கீழ்ப்படுவதன் மூலம் நாம் பக்தி வெளிப்படுவதோடு கர்த்தருக்கு முழுமனதோடு நம்மையும் நமக்குள்ளவற்றையும் கொடுப்பதிலும் வெளிப்பட வேண்டும். கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காமல் தன்னிடமுள்ளதில் கெட்டுப்போனவர்களை தேவனுக்கு கொடுப்பவன் கபடஸ்தன், அவன் சபிக்கப்பட்டவன் என்று மல்கியா ஒன்று பதினாலே கூறுகிறது. இப்படிப்பட்ட கடினமான காலங்களில் கொர்நேலியு மெய் பக்தியோடு வாழ்ந்தபடியால் அவனது வீட்டில் தேவதூதன் தரிசனமானார். நமது வீடுகளிலும் இந்த அனுபவத்தை கிடைக்க மெய் பக்தியோடு வாழ்வோமா? அவருடைய அன்பை நாம் தரிசனத்தை பெற்றுக்கொள்வோமா? இந்த காலை வேளை ஆண்டு சமூகத்திலே ஒப்பு கொடுப்போமா? தேவன் உங்களை வீட்டிலே தேவதூதன் உங்களை வீட்டிலே வாசம் பண்ண தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.